மெக்சிகோ நகரம் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட மெக்சிகோவின் உயரமான தலைநகரமாகும். இது டெம்ப்ளோ மேயர் 13ஆம் நூற்றாண்டின் ஆஸ்டெக் கோயில், ஸ்பானிஷ் வெற்றியாளர்களின் புரோகேட்டரல் மெட்ரோபாலிட்டானா டி மெக்சிகோ மற்றும் டியாகோ ரிவேராவின் வரலாற்று சுவரோவியங்களைக் கொண்ட பாலாசியோ நேஷனல் ஆகியவற்றிற்காக அறியப்படுகிறது. இவை அனைத்தும் பிளாசா டி லா கான்ஸ்டிடியூஷன் மற்றும் அதைச் சுற்றி அமைந்துள்ளன. இது ஜொகாலோ என்றும் அழைக்கப்படும் மிகப்பெரிய பிரதான சதுக்கமாகும். மெக்சிகோ நகரம் அதன் நம்ப முடியாத வரலாறு மற்றும் கலாச்சாரத்திற்கு மிகவும் பிரபலமானது. மெக்சிகோ நகரம் மேற்கு அரைக்கோளத்தில் உள்ள பழமையான நகரங்களில் ஒன்றாகும். மேலும் இது பல நூற்றாண்டுகளாக கலாச்சாரம் மற்றும் அரசியலின் மையமாக உள்ளது. இந்த நகரம் 1325இல் ஆஸ்டெக்குகளால் நிறுவப்பட்டது. மேலும் இது ஆஸ்டெக் பேரரசின் தலைநகராக செயல்பட்டது. மெக்சிகோ நகரம் மெக்சிகோவின் தலைநகரம் மற்றும் நாட்டின் ஃபெடரல் மாவட்டத்திற்கு ஒத்ததாக உள்ளது. மெக்சிகோ நகரம் தலைநகரின் பெருநகர பகுதிக்கும் பொருந்தும். இதில் ஃபெடரல் மாவட்டமும் அடங்கும். ஆனால் அதை தாண்டி மேற்கு, வடக்கு மற்றும் கிழக்கு வரை பரவியுள்ளது. இது நகுவாட்டில் மெக்சிகோ என்றும் ஸ்பானிஷ் மொழியில் சியூதாத் தி மெக்சிகோ என்றும் அழைக்கப்படுகிறது. மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மிக சமீபத்திய வரையறையின்படி கிரேட்டர் மெக்சிகோ நகரத்தின் மக்கள் தொகை 2,18,04,515 ஆகும். இது உலகின் ஆறாவது பெரிய பெருநகர பகுதியாகும். மேற்கரைக்கோளத்தில் சாவோவிற்கு பின்னால் இரண்டாவது பெரிய நகர்ப்புற ஒருங்கிணைப்பு ஆகும்.
5 de febrero. Aquí.
நான் அறிந்தவரை தேதியுடன் கூடிய மாதத்தின் பெயரை கொண்ட ஒரு தெரு இருக்கிறதென்றால் உலகிலேயே மெக்சிகோ மாநகரத்தின் தான் இருக்கும் என்று கருதுகிறேன். வேறு எந்த நாட்டிலும் தேதியுடன் உள்ள மாத பெயரை கொண்ட தெரு எதுவும் இருக்கிறதா தெரியவில்லை. அதாவது இந்த தெருவின் பெயர் 5 பிப்ரவரி தெரு, அதாவது காயே சிங்கோ தே ஃபெப்ரேரோ. மெக்சிகோ நாட்டின் அரசியலமைப்பு தினம், அதாவது கான்ஸ்டிடியூஷன் டே ஆஃப் மெக்சிகோ உருவாக்கப்பட்ட நாள் பிப்ரவரி 5. அதன் காரணமாகவே இந்த தெருவுக்கு பெயரிடப்பட்டுள்ளது. மெக்சிகோ நகரத்தின் மற்றொரு தெருவின் பெயர் அவனிதோ தி சிங்கோ மேயோ, அதாவது 5 மே தெரு. அதனின் மற்றொரு பெயர் பெனிட்டோ ஜூரேஸ். ஆஸ்டெக் சகாப்தத்திற்கு முந்தைய வரலாற்று அடையாளங்களின் தாயகம் சென்ட்ரோ ஹிஸ்டோரிகோ நகரத்தின் துடிக்கும் இதயமாகும். பிரம்மாண்டமான ஜொகாலோ பிளாசாவை மையமாக கொண்டு இப்பகுதி சுற்றுலா பயணிகளை அருங்காட்சியகங்கள் மற்றும் Art Nouveau, Palacio de Bellas Artes மற்றும் மெட்ரோபொலிட்டன் கதீட்ரல் போன்ற சின்னமான கட்டிடங்களுக்கு ஈர்க்கிறது. தெருவோர வியாபாரிகள் மற்றும் அடிப்படை டாக்வேரியாக்கள் பரபரப்பான பாதசாரிகளுக்கு இடையே உள்ள உயர்தர உணவகங்களுடன் இணக்கமாக உள்ளன.
இதையும் எடுப்போம், வீடியோவில் எடுப்போம்.
பேலேசியோ டி பெல்லாஸ் ஆர்ட்ஸ் நுண்கலை அரண்மனை மெக்சிகோ நகரத்தில் உள்ள ஒரு முக்கிய கலாச்சார மையமாகும். இது கலை நிகழ்ச்சிகள், இலக்கிய நிகழ்வுகள் மற்றும் பிளாஸ்டிக் கலை காட்சியகங்கள் மற்றும் கண்காட்சிகள், முக்கியமான நிரந்தரமான மெக்சிகன் சுவரோவியங்கள் உட்பட ஆகியவற்றை வழங்குகிறது. பெல்லாஸ் ஆர்ட்ஸ் சுருக்கமாக மெக்சிகோவின் கலை கத்தீட்ரல் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் இது அலமேடா மத்திய பூங்காவிற்கு அருகில் உள்ள மெக்சிகோ நகரத்தின் வரலாற்று மையத்தின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் கட்டப்பட்ட அசல் தேசிய தியேட்டரை பெல்லாஸ் ஆர்ட்ஸ் மாற்றினார்.
பிந்தையது மெக்சிகோ நகரத்தின் நகர்ப்புற மறுவடிவமைப்பில் ஒரு பகுதியாக இடிக்கப்பட்டது. மேலும் 1910 மெக்சிகன் சுதந்திரப் போரின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் வகையில் மிகவும் செழுமையான கட்டிடம் திட்டமிடப்பட்டது. ஆரம்ப வடிவமைப்பு மற்றும் கட்டுமானம் 1904இல் இத்தாலிய கட்டிடக் கலைஞர் அடாமோ ஃபோரியால் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் சிக்கல்கள் மெக்சிகன் புரட்சிக்கு முன்னும் பின்னும் ஏற்பட்ட அரசியல் பிரச்சினை மற்றும் மெக்சிகன் புரட்சிக்கு முன்னும் பின்னும் எழுந்த அரசியல் பிரச்சினை 1913இல் கட்டுமானம் முற்றிலும் நிறுத்தப்பட்டது. 1932இல் மெக்சிகன் கட்டிடக் கலைஞர் ஃபெடரிகோ மார்ஸ்கலின் கீழ் கட்டுமானம் மீண்டும் தொடங்கப்பட்டு 1934இல் நிறைவடைந்தது. பின்னர் இது நவம்பர் 29 அன்று திறக்கப்பட்டது. 1934 கட்டிடத்தின் வெளிப்புறம் முதன்மையாக ஆர்ட் நோவியோ மற்றும் நியோகிளாசிக்கல் மற்றும் உட்புறம் முதன்மை ஆர்ட் டெகோ ஆகும். இந்த கட்டிடம் அதன் சுவரோவியங்களுக்காக சிறப்பிக்கப்பட்டுள்ளது. Gonzales Camarano, Diego Rivera, Siqueiros மற்றும் பிறரின் சுவரோவியங்களுக்காகவும் பாலே ஃபோக்லோரிகோ டி மெக்சிகோ உட்பட பல கண்காட்சிகள் மற்றும் நாடக நிகழ்ச்சிகளுக்காகவும் அறியப்படுகிறது.